நண்பர்களே, ஆரம்பத்திலிருந்தே ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் தேசத்தை கட்டி எழுப்புதல் என்ற உன்னத நோக்கத்தை ஏற்றுக்கொண்டுள்ளது.
अपने बात से राष्ट्रीय विराट उद्देश्य लेकर और ये उद्देश्य
இந்த நோக்கத்தை அடைய சங்கம் தேசிய வளர்ச்சியின் அடித்தளமாக தனிநபர் வளர்ச்சியின் பாதையை தேர்ந்தெடுத்துள்ளது.
राष्ट्र इस उद्देश्य संघ ने एक रास्ता चुना, वो था व्यक्ति निर्माण
இந்த பாதையில் தொடர்ந்து முன்னேற சங்கம் ஒரு ஒழுக்கமான முறையை ஏற்றுக்கொண்டுள்ளது.
और इस रास्ते जो
ஷாகாக்கள் என்று அழைக்கப்படும் சங்கத்தின் கிளைகள் தினசரி மற்றும் வழக்கமான செயல்பாடுகளால் இந்த ஒழுக்கமான முறையை தன்னார்வலர்களுக்கு போதிக்கிறது.
नित्य नियमित चलने वाले परम पूज्य डॉक्टर हेडगेवार कि हमारा राष्ट्र
ஒவ்வொரு குடிமகனும் தனது பொறுப்பை உணர்ந்தால் மட்டுமே நாடு உண்மையிலேயே அதிகாரம் பெறும்.
हर नागरिक के प्रति
ஒவ்வொரு குடிமகனும் தேசத்திற்காக வாழ கற்றுக்கொண்டால் மட்டுமே இந்தியா முன்னேறும் என்பதை டாக்டர் ஹெட்கேவர் புரிந்து கொண்டிருந்தார்.
हमारा राष्ट्र हर नागरिक जीना वो व्यक्ति निर्माण में निरंतर जुटे रहे।
அதனால்தான் அவர் மக்களின் வளர்ச்சியில் உறுதியாக இருந்தார்.
भी कुछ अलग ही था।
ஒரு தனித்துவமான அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டார்.
हेडगेवार जी हम बार बार
டாக்டர் ஹெட்கேவரின் பேச்சை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன்.
वो कहते हैं कि जैसा है वैसा
அவர் சொல்லுவார், மக்களை அவர்கள் இருக்கும் நிலையில் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை
जैसा चाहिए। लोक संग्रह का डॉक्टर साहब का ये तरीका,
உருவாக்குங்கள். டாக்டர் ஹெட்கேவரின் மக்கள் தொடர்புகளுக்கான அணுகுமுறையை ஒரு குயவரின் பணியுடன் ஒப்பிடலாம்.
जैसे कुम्हार ईंट पकाता है, जमीन
குயவர் சாதாரண களிமண்ணில் தொடங்கி விடாமுயற்சியுடன் வேலை செய்து ஒரு செங்கல்லை வடிவமைக்கிறார்.
उसे आकार
அதை சுடுகிறார். இறுதியில் செங்கற்களை பயன்படுத்தி ஒரு பிரம்மாண்டமான கட்டடத்தை உருவாக்குகிறார்.
है,
இப்படித்தான் சங்கத்தில் சாதாரண உறுப்பினர்கள் மிக பெரிய பணிகளை செய்கிறார்கள்.
फिर ईंटों को इकट्ठा।
நண்பர்களே,
डॉक्टर साहब
தனி மனிதரின் வளர்ச்சி இன்றும் கூட சங்கத்தின் கிளைகளில் ஒரு செயல்பாடாக இருக்கிறது.
सामान्य सिखाते थे, विजन देते थे,
டாக்டர் ஹெட்கேவர் சாதாரண நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சியளித்து தொலைநோக்கு பார்வையை அளித்து தேசத்திற்காக அர்ப்பணிப்புள்ள தன்னார்வலர்களாக வடிவமைத்தார்.
बोलते संघ के बारे में इसमें सामान्य लोग
அதனால்தான் சங்கம் அசாதாரணமான மற்றும் முன்னோடி இல்லாத பணிகளை செய்யும் சாதாரண மக்கள் ஒன்று கூடும் இடமாக விளங்குகிறது.
सामान्य कार्य करते हैं। व्यक्ति निर्माण की ये सुंदर प्रक्रिया
RSS கிளைகளில் தனிப்பட்ட வளர்ச்சியின் மகத்தான செயல்முறையின் தொடர்ச்சியான செழிப்பாக உள்ளது.
हम
கிளை உத்வேகத்தின் புனிதமான இடமாகும்.
ऐसी प्रेरणा जहां
அங்கு ஒரு தன்னார்வலர் கூட்டு உணர்வை பிரதிநிதித்துவப்படுத்தி நான் என்பதிலிருந்து நாம் என்பது வரை தங்கள் பயணத்தை தொடங்குகிறார்.
सेवक यात्रा शुरू हो। शाखा व्यक्ति की
இந்த கிளைகள் குணநலன்களை வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட தியாக பலிபீடங்கள் ஆகும். உடல், மனம் மற்றும் சமூக வளர்ச்சியை மேம்படுத்தும் அமைப்பாகும்.
व्यक्ति का शारीरिक, मानसिक और सामाजिक विकास।
கிளைகளுக்குள் தேசத்திற்கு சேவை செய்யும் மனப்பான்மையும் தைரியமும் வேரூன்றுகிறது.
स्वयंसेवक में राष्ट्र सेवा भाव और साहस दिन प्रतिदिन
தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பு இயற்கையாகிறது. தனிப்பட்ட கடன் மீதான ஆசை குறைந்து தன்னார்வலர்கள் சமூகத்திற்காக உழைக்கும் முடிவெடுக்கும் மனப்பான்மை உருவாகிறது.
उनके लिए सहज श्रेय के लिए प्रतिस्पर्धा की भावना
கூட்டு முடிவெடுக்கும் மற்றும் குழு பணியின் மதிப்புகளை அவர்கள் அங்கே பெறுகிறார்கள்.
और उन्हें सामूहिक निर्णय और सामूहिक का
நண்பர்களே, ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கத்தின் 100 ஆண்டுகால பயணம் 3 அடிப்படை தூண்களை அடிப்படையாக கொண்டது.
साथियों, राष्ट्र का महान व्यक्ति
தேசத்தை கட்டியெழுப்பும் ஒரு மகத்தான தொலைநோக்கு பார்வை,
जैसी
தனிப்பட்ட வளர்ச்சிக்கான தெளிவான பாதை
कार्यपद्धति
மற்றும் கிளைகளின் வடிவத்தில் எளிமையான ஆனால் துடிப்பான செயல்பாட்டு முறை.
यही इन्हीं स्तंभों
இந்த தூண்களை அடிப்படையாக கொண்டு சங்கம் லட்சக்கணக்கான தன்னார்வலர்களை வளர்த்துள்ளது.
जो विभिन्न क्षेत्रों में देश को अपना सर्वोत्तम देने,
அவர்கள் அர்ப்பணிப்பு, சேவை மற்றும் தேசிய சிறப்பை உறுதியுடன் பின்பற்றுவதன் மூலம் பல்வேறு துறைகளில் நாட்டை இவர்கள் முன்னோக்கி அழைத்துச் செல்கின்றனர்.
देश को आगे बढ़ाने के निरंतर प्रयास,